சாவி கொண்டு போய் தமிழ்நாட்டுக்காரன் வச்சுட்டான்னு எங்களை திருடான்னு சொல்கிறார். ஒன்று modi க்கு சொல்கிறேன், வெள்ளைக்காரன் இந்த நாட்டை விட்டு போகிற போது தமிழ்நாட்டை சார்ந்த ராஜாகோபால் ராஜாஜி அவரிடத்துல தான் கஜானா சாவி கொடுத்துட்டு போனார். ஆக இந்தியாவினுடைய சுதந்திரத்தை கொடுக்கறது கூட ஒரு தமிழ்நாட்டுக்காரன் நம்பி தான் வெள்ளைக்காரன் இந்த நாட்டை விட்டு போனான். அப்படிப்பட்ட தமிழர்களை இழிவுபடுத்துகிற வகையில் modi பேசுகிறார். இவருடைய கடவுளுடைய அவதாரம்னு முதல்ல சொன்னார். இப்போ கடவுள் இதுக்காகவே அம்சாருன்றார். அம்சிருந்தா கடவுள்கிட்டே போய் அவர் செட்டில் ஆயிடலாம். இங்கே அவர் வரை தமிழ் indian நாட்டு மக்கள் விடை கொடுக்க போகிறார்கள். அனுப்பிய கடவுளோட போய் அவர் ஐக்கியமாகி கடவுள் பணியை தீவிரமாக செய்யட்டும்.
தேர்தல் ஆணையம் congress உக்கும் பாஜகவுக்கும் ஒரு அறிவுறுத்தல் கண்டிப்பா கொடுத்திருக்கிறாங்க.
ரெண்டு தலைவர்களும் வந்து வெறுப்பு பேச்சுகளை பேசாதீங்க.
இது தேர்தல் ஆணையத்தினுடைய அவர்கள் நடந்து கொள்ள வேண்டிய விதத்துக்கு மாறாக நடக்கிறார். ஒரு ஸ்பெசிஃபிக்காக we are making a complaint against Modi. modi யின் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம். அவரைத்தான் விசாரிக்க வேண்டுமே தவிர பொத்தாம் பொதுவாக கட்சிக்கு தலைவருக்கு கொடுக்கறதுன்றதெல்லாம் அதாவது எஸ்கேபிசம். தேர்தல் ஆணையத்தின் மீது இந்தியாவில் இருக்கிற எந்த அரசியல் கட்சிக்கும் நம்பிக்கை இல்லை. எல்லா அரசியல் கட்சியும் இங்கே கூட எடப்பாடி கூட தேர்தல் கமிஷனர் குறை சொல்லி பேசியிருக்கிறார். ஆகவே தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க modi க்கும் BJP க்கும் சாதகமாக செயல்படுகிறது. இதிலிருந்தே தெரிய முடியும். ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க தானே விசாரிக்கணும், அவருக்கு தான் நோட்டீஸ் கொடுக்கணும். பொத்தாம் பொதுவாக எல்லாரும் கொடுத்தா என்ன அர்த்தம்? அதனால் இதற்கெல்லாம் ஜூன் 4-ம் தேதிக்கு பிறகு நீதிமன்றத்தில் இதையெல்லாம் election கமிஷன் சந்திக்க வேண்டியிருக்கும்.
சார், தமிழர்களை திருடர்கள் இல்லை அப்படின்னு சொல்லல, திருடர்கள்னு சொல்லவே இல்லை. ஆனா வந்து திமுக தான் வந்து திருடர்கள்னு சொல்லி தமிழர்களை கொச்சப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரிவினை வந்து திமுக கையில் எடுக்கிறது வந்து தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க.
தமிழிசை சவுந்தரராஜன் முதல்ல தமிழை சரியாக படிச்சு பேர் தமிழிசைன்னு வச்சுக்கிட்டு தமிழை கொலை பண்ணக்கூடாது. அதாவது பூரி சங்க ஜெகநாத் சாமியாருடைய கோயில் சாவி தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? உங்களுடைய சொத்து என் பாக்கெட்டில் இருக்குதுன்னா என்ன சார் அர்த்தம்? That amounts to theft. உன்னுடைய நாலேஜ் இல்லாமல் உன் ப்ராப்பர்ட்டி என் கையில் இருந்தால் பொசிஷன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி இருந்தாலே தெப்ட். இது சாதாரண ஆளுக்கு கூட தெரியும். இதை அம்மா பிரித்து பேசுகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அதை விட்டுருங்க. தமிழ்நாட்டில் அமித்ஷா பேசினார, இந்தியா ஒரிசாவில் ஒரு ஆம்பளை கூட இல்லையா, ஒரு தமிழன் தான் அவங்கள ஆளணுமான்னு. இதே கேள்வி election முன்னாடி கேட்டிருந்தா உத்தரப்பிரதேசத்தில் நாங்கள் கேட்டிருந்தோமா modi இப்போ அங்கே நிற்க முடியுமா? குஜராத்தில் பிறந்த modi உத்தரப்பிரதேசத்தில் போய் நிற்கிற போது அந்த மக்கள் அதை கேட்க ஆரம்பிச்சிருப்பாங்கல்ல. அங்கே தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்த பேச்சு இங்கே பேசுகிறார் அமித்ஷா. ஆக சந்தர்ப்பவாதி அரசியல்கள் நாட்டை எனக்கு இருக்கிற பயமே இந்த பேச்சுகள் எல்லாம் தேர்தல் முடிந்த பிறகு நாட்டை சின்னாபின்னம் ஆக்கி விடுமோ, ஒருமைப்பாடு குலைந்து விடுமோ, ஒரு ஒரு மாநிலமும் அவரவர்கள் குரல் எழுப்ப ஆரம்பித்து விடுவார்களோ என்ற பயம் எங்களை போன்றவர்களுக்கு இருக்கிறது.